குமிஞ்சு கிடக்குது மலை. பீரோ எல்லாம் காலிங்க. எல்லா ரேக்கில் இருக்கிறத எடுத்து போட்டுட்டேன். எல்லாத்தையும் மடித்து வைக்கிறதுக்கு. நான் ஊரில் இல்லை 15 நாளும் வீட்டுக்கார் போட்டு கண்ணா பின்னான்னு களைச்சி வச்சுருக்காரு. இன்னும் இந்த பீரோவை முடிச்சுட்டு அடுத்த பீரோவாய்க்கு போகணுங்க. மேடம் தூங்கிட்டுருக்காங்க பாருங்க. இவ தூங்குறதுக்கு இவங்கெல்லாம் பாடி கார்டுங்க. இதோ அந்த பொம்மை அவளை கட்டி பிடிச்சிக்குவா. இவங்க ரெண்டு பேரும் இவளுக்கு பக்கத்தில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த பொம்மை தாங்க வச்சுருந்தா. அது எங்கள் டாமியெல்லாம் கடித்து கொதறிடுச்சு. அதனால் அவளுக்கு அந்த பொம்மையை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. அதை இதை வச்சுக்குவா. அதை இதாயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் அம்மா இது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இது கண்டுக்கிறது கிடையாது. என்றைக்குமே புதுசு நம்ம வாங்கி கொடுத்தாலும் பழசு என்னவோ அதுதான் அவளுக்கு பிடிக்கும். முதல்ல என்ன ஆசைப்பட்டாலும் கடைசி வரைக்கும் அதில் தான் இருப்பாள். இன்றைக்கி சடோனுங்க, அதனால தான் இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு. நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பாத்திரங்க விளக்கி கழுவி அடுப்பை க்ளீன் பண்ணி இப்படி பல வேலை வீட்டில் போயிட்டுருக்குங்க. அந்த கேப்பில் வீடியோ போட்டாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க சொல்லுங்கள். எல்லோரும் சொல்லிடுறாங்க, வீட்டில் நீ சும்மா நான் வேலைக்கு போகிறேன், நீ வீட்டில் தின்னுட்டு தூங்கிட்டு தானே இருக்கேங்கிறாங்க. பார்த்தா தானே தெரியும் வீட்டில் இருக்கிறவங்களோட கஷ்டத்தை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். பாப்பா தூங்குறாங்க, அதனால தான் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறேன். மேடம் எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் இந்த மலையெல்லாம் தீக்குவேங்க. நெளிய ஆரம்பிச்சிட்டா. சடோனுங்கிறங்காட்டி தூங்காமல் இருக்கா போல். இந்த மலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேங்க. ஓகேங்களா? பாய்ங்க.